அன்பர்களே வணக்கம். என் குருவாழ்க, குரு துணையோடு உங்களுக்கு ஒரு வசியம். வசியம்னா இது மகா வசியம். வசியம் அப்படின்னா நம்ம ஏலக்காயை வச்சு வசியம் பண்ண போகிறோம். ஒரு நண்பர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணியிருந்தார். என்னோடய மனைவி வந்து என் பேச்சை கேட்கறதில்ல, இல்லை அந்த மாதிரி சில வீட்டில் வந்து கஷ்டங்களாக இருக்குது, அதுக்கு ஏதேனும் பதிவாக போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, எல்லாருக்கும் ஆகட்டும் அப்படின்னு ஏலக்காய் பதிவு. ஏலக்காய் பற்றி தெளிவாக சொல்லணும் அப்படின்னா மனதை இழுக்கக்கூடிய அதீத சக்தி உள்ளது ஏலக்காய். இது சொக்கு பொடி அப்படின்னு ஒரு பழைய காலத்தில் இருந்தது. சொக்கு பொடியில் ரொம்ப முதன்மையாக இருக்கிறது இந்த ஏலக்காவுடைய பொடி தான். சரி, பதிவுக்கு போகலாம். இந்த ஏலக்காய் பதிவு அந்த நண்பருடைய ராசி நட்சத்திரம் பார்த்து தான் நான் அவருக்கு சொல்லி கொடுத்தேன். அவரோட ராசி அஸ்வினி, மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம். அதிலிருந்து ஏழாவது வீடான துலா ராசியில் இருக்கிற சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரம் மூணும் வந்து அந்த ஏழாம் வீட்டுக்கு அதிபதி. இந்த இது ஏன் நம்ம ஜோசியத்தை இதுக்குள்ளே சொல்கிறோம் அப்படின்னா, வசியம் எல்லாரும் செய்கிறீங்க, எனக்கு இது நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. அதனால் உங்களுக்கு புரியட்டுன்றதுக்காக தெளிவாக சொல்கிறேன். உங்களுடைய ராசி நட்சத்திரம் தெரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிற நல்ல ஜோதிட நண்பர்கள்ட்ட போய் நீங்கள் கேட்டாலும் சொல்லி கொடுப்பாங்க. சரி, அந்த நட்சத்திரம் வர நாளைக்கு நாள் என்னைக்குன்னு பாருங்கள். இப்போ அஸ்வினி அப்படின்னா உங்கள் கேலண்டர்லேயே போட்டிருப்பாங்க. இப்போல்லாம் கைபேசியிலே வச்சுன்னு இருக்கீங்க இல்லையா, அதில் ஏதேனும் எடுத்து பார்த்து உங்களுக்கு வந்து தெளிவாக எடுத்து அந்த நாள் எந்த நட்சத்திரம் உங்களுது, எந்த ராசி அப்படின்னு தெரிஞ்சால் அதுலேருந்து எண்ணி பாருங்கள். ஏழாவது வீடு வரும். லக்னம் ராசி எது இருந்தாலும் சரி, அந்த ராசியிலேருந்து ஏழாவது வீடு உங்களுடைய மனைவி ஸ்தானம் இல்லைன்னா கணவன் ஸ்தானம் அப்படின்னு வச்சுக்கலாம். பெண்களும் இதை செஞ்சுக்கலாம். சரி, ஏலக்காய் எடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு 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 10 கிராம் ஏலக்காய் வாங்கிக்கோங்க. நல்லா முத்துனதாக இருக்கணும். வாங்கி அது விதையை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்து உங்களோட இடது உள்ளங்கையில் அதை வச்சு வலது உள்ளங்கையை மூடிக்கணும். மூடிக்கின்னு நீங்கள் வந்து சங்கல்பம் பண்ணணும். சங்கல்பம் அப்படின்னா வேண்டுதல். நம்ம போய் சாமி கும்பிட்றோம், அவ்வளோதான். நம்ம வேண்டுறது சங்கல்பமாக வைக்கிறதில்ல. இப்போ இதுக்கு இது வந்து முதல்லயே நம்ம எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான். ஒரு தீபம் எரியணும், அதுக்கப்புறம் சாம்பிராணி இல்லைன்னா தூபம் போட்டுங்க. படையில் என்ன வைக்கலாம் அப்படின்னா, இதுக்கு சக்கரை பொங்கல் வைக்கணும், தேனும் உலர்ந்த திராட்சையும் வைக்கணும், கல்கண்டு வைக்கணும். இது மூணுமே வந்து இந்த சுக்கிரனை குறிக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. இப்போ சுக்கிரன் தான் நம்ம வந்து ஏலக்காயும் இந்த வாசனை திரவியத்தினே சுக்கிரன் தான் அதிபதி. சுக்கிர பகவானை நீ மனசார வேண்டிக்கின்னு என் மனைவியோ இல்லை என் கணவனோ என் கூட வந்து அந்யோன்யமாக எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கின்னு சங்கல்பம் பண்ணி ஒரு சிகப்பு கலர் பட்டு வஸ்திரம், பட்டு துணியில் இது வைக்கணும். சின்னதாக எடுத்துங்க. பட்டு துணி கிடைக்காதவங்க சாதாரண நூல் துணி, காட்டன் துணியில் கூட இது வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த படையிலெல்லாம் பக்கத்தில் வச்சுட்டு 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷமாக போதும். இதை மனதார நீங்கள் வந்து அந்த தீபத்தை பார்த்தோ இல்லை கண்ணை மூடிக்கினோ மனசார என் கணவனோ என் மனைவியோ என்கிட்ட எப்போதும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார 5 நிமிஷம் இடைவிடாது, வேறு எந்த சிந்தனையும் இல்லாது, ரொம்ப முக்கியம், வேறு எந்த சிந்தனையும் இல்லாது நீங்கள் அமர்ந்து நல்ல வாசமாக நீங்கள் வந்து அங்கே ஒரு நம்ம சாம்பிராணி வைக்கிறோம், இல்லைன்னா வத்தி நல்ல வாசனையாகிற வத்தி வாங்கிக்கிறோம், இதுமாரி வச்சு நீங்கள் செய்யணும். இதை 5 நிமிஷம் செஞ்சிட்டிங்க, என்ன பண்ணலாம் அடுத்து அப்படின்னா, இதை அந்த துணியோட சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி கட்டி நீங்கள் வந்து தலகாணி கீழே வச்சு படுத்துக்கலாம். இல்லை தலாணி வைக்கக்கூடாது, தலகாணியில் வைக்க முடியாது அப்படின்னா உங்கள் கூடிய கூட வச்சுக்கலாம். சின்ன பொட்டலை மாதிரி தான் வரும். இதை வச்சுக்கின்னு நீங்கள் எப்போதும் அதை எடுத்து திறந்து பார்க்குறீங்களோ, நீங்கள் பூஜை பண்ணது உங்களுக்கு அதுக்கு ஞாபகத்துக்கு வரணும். நீங்கள் பூஜை பண்ணப்போ இல்லைன்னா வேண்டுனப்போ வெறும் காலையில் ஒரு நாள் மட்டும் செஞ்சால் போதுமா? கண்டிப்பாக இந்த ஒரு நாள் அந்த 5 நிமிஷம் நான் சொன்ன அந்த ராசி இல்லைன்னா நட்சத்திரம் பார்த்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 100% ஜெயம்தான். சரி, மற்றவங்களாம் எதை எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டால், சாதாரணமாக நீங்கள் உங்களுக்கு ராசி நட்சத்திரம் தெரியல, இல்லை வெளியூரில் இருக்கோம், வெளி மாநிலத்தில் இருக்கோம், எங்களுக்கு இதை பற்றி தெரியாது, வேறு மதத்துக்காரங்க அப்படின்னா பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை 6 to 7 சுக்கிர ஓரை நீங்கள் செய்யலாம். வேறு மதத்துக்காரங்களோ இல்லை வேறு நம்ம வந்து இந்த பூஜை இந்த இதெல்லாம் செய்ய மாட்டோம், தீபம் ஏற்ற மாட்டோம் அப்படின்றவங்களுக்கு வெள்ளிக்கிழமை நீங்கள் சுக்கிர ஓரையில் செஞ்சுக்கலாம். சுக்கிர ஓரையும் தெரியலன்னா காலையில் அதிகாலையில் 6 to 7 இதை செஞ்சு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மனசை மயக்கும். இது அப்பேற்பட்ட மிக சக்தி வாய்ந்த பொருள். நீங்கள் செஞ்சு பலன் பெறுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்லிக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.